உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு அருமையான தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. என்ன தீர்ப்புன்னு பார்த்தோம்னா, மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம் நம்ம படிச்சுட்டு இருக்க மொழி, அதோட சேர்ந்து இந்தி நீங்க படிக்கணும் அப்படின்னு மத்திய கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. இது இந்தியா முழுவதும் பாஸ் பண்ணியிருந்தாங்க அந்த ஆர்டர். அப்படி இருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் இப்படி இருக்க ஒரு சில மாநிலங்கள் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதை எதிர்த்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மத்திய அரசு கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த கேஸ் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மும்மொழி கொள்கை விரிவா பார்த்தோம்னா 5ஆம் வகுப்பு படிக்கும்போது பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பு படிக்கும்போது பொதுத் தேர்வு, 10, 11, 12வது இப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பொதுத் தேர்வு வைக்கிறாங்க. 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதுக்கு பொதுத் தேர்வு? 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதுக்கு பொதுத் தேர்வு? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையில இருந்து பாத்தீங்கன்னா பொதுத் தேர்வு வைக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்திய திணிக்கிற மாதிரி தான் அது. ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நம்ம தமிழ் ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்கோம், இங்கிலீஷ் நம்மளுக்கு இருக்கு. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்திய திணிக்கிற பாக்குறாங்க. எல்லா மாநிலத்தையும் இந்திய திணிக்க பாக்குறாங்க மத்திய அரசு. அதை தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பாத்தீங்கன்னா அந்த மனுவை தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஹிந்தி படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மொழியை நீங்க போய் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அருமையான தீர்ப்பு வழங்கியிருக்காங்க உச்சநீதிமன்றம்.